எவனோ ஒருத்தன் செத்து போனதை தீபாவளின்னு சொல்லி கொண்டாடுறீங்க. கேவலம் அமீபா கிட்ட இருந்து கூட காப்பாற்ற முடியாத ஐயப்பனுக்கு மாலையெல்லாம் போடுறீங்க. உங்களுக்கெல்லாம் இருக்கா இல்லையா? இப்படிலாம் நான் சொல்லலை, யாரு சொன்னாங்க அப்படின்றத நீங்களே பார்த்துட்டு வாங்க.
ஐயப்பனை கும்பிட போற எல்லாருக்குமே தெரியுது அமீபாட்ட இருந்து ஐயப்பன் காப்பாற்ற மாட்டாருன்னு. நம்ம தான் மூக்கு பொத்திக்கணும்.
ஆமாம், நீங்களாம் யாரு?
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
ஐயப்பனை கும்பிட போற எல்லாருக்குமே தெரியுது அமீபாட்ட இருந்து ஐயப்பன் காப்பாற்ற மாட்டாருன்னு. நம்ம தான் மூக்கு பொத்தி.
நீ என்னடா சொல்றது சில்ற புண்டை, எங்களுக்கு தெரியும் நீ சூத்த மூடு.
ஐயப்பன் நம்மளை அமீபா கிட்ட இருந்து காப்பாற்ற மாட்டாருன்னு நாம நினைக்கிறோம்னு இவரே சொல்லிக்கிறார்.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
கரெக்டா?
ஏன் ஒரு ஆணுக்கு ஒரு விலங்கோட உடல் உறவு கொள்ளணும்னா அது ஒரு உணர்வு தானே?
பொறுக்கி பய பொறுக்கி பொறுக்கி பேடா பொறுக்கி.